green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் இரண்டு ஏக்கர் இருபத்தி நாலு சென்ட்டு புஞ்ச நிலம், தார் சாலை முகப்பில் அமைந்துள்ளது. தார் சாலை முகப்பு வந்து முந்நூறு அடி அமைந்து இருக்குது சார். சுற்றி வேலி அமைக்கப்பட்டுள்ளது. நல்ல ரெட் சாயில் பூமிங்க. அச்சரப்பாக்கத்திலிருந்து ஒன்பதாவது கிலோமீட்டர். ஆழ்துளை கிணறு ஒன்று இருக்குங்க. அது ஐநூறு அடி ஆழம். சுற்றி செம்மரம் வைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் வச்சுருக்கிறாங்க. மகாகனி, செம்மரம் அந்த போன்ற வகைகள் மரங்கள் வைக்கப்பட்டுள்ளது. ஒரு ஐம்பது சென்டில் வந்து மல்லி நட்டிருக்காங்க சார். நல்லா சுற்றி ஃபென்சிங் பண்ணி கேட் போட்டு வச்சுருக்குறாங்க. ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குங்க சார். வீடில் சீட் சிமெண்ட் ஷீட் போட்டது இருக்குங்க. தற்சமயத்துக்கு ஏதாவது ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம், இல்லை வாட்ச்மேன் இது மாதிரி தங்குறதுக்கான ஒரு சின்ன ரூம் இருக்குது. ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க சார். போரம் பாருங்கள், அந்த வீடு தான் இருக்குங்க ஷீட் போட்டது. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.